வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இந்தியாவில் இருக்கிற டாப் டியர் கம்பெனிஸ்ல இருந்து நான் சாதாரணமான ஒரு IT company வரைக்கும் எல்லாருமே கண்டினியூஸாக லே ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி என்ன ரீசன்ஸ் இருக்கு? ஐடி செக்டர்ல என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
ஒரு கம்பெனி இருக்குது. இப்போ ஹெச்சிஎல் மாதிரி கம்பெனி, இல்லை விப்ரோ மாதிரி கம்பெனி, இது சப்போர்ட்டிங், க அதாவது கிளைண்ட்டை சப்போர்ட் பண்ணுற கம்பெனிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ப்ராஜெக்ட் வந்து எடுப்பாங்க. ப்ராஜெக்ட் எடுத்து அவங்களுக்கு அவுட் சோர்சிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து லோ கொட்டேஷன் கொடுப்பான். வேறு ஒரு கம்பெனிக்காரன் லோ கொட்டேஷன் கொடுக்குறப்ப த்ரீ இயர்ஸ் கான்ட்ராக்டு இல்லை ஃபைவ் இயர்ஸ் கான்ட்ராக்ட் அவங்களோட வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கான்ட்ராக்ட் முடிகிறப்ப அவங்க வேறு கம்பெனிக்கு போயிடுவாங்க. லோ கொட்டேஷன் கொடுக்குறப்ப அந்த கம்பெனிக்கு போயிடுவாங்க. போகிறப்ப இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க ஆயிரம் ரெண்டாயிரம் எம்ப்ளாயி, இந்த பர்டிகுலர் கிளைண்ட்டுக்கு ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அக்ராஸ் வேறு ஏதாச்சும் ப்ராஜெக்ட்டுக்கு போடலாமா, வேறு இவங்க ஸ்கில் செட் வந்து மற்றவங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கிற இல்லாதப்ப, அந்த ஸ்கில் செட்லாம் இல்லாதப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக அந்த லே ஆஃப் வந்து புஷ் ஆகும் மேடம். ஸோ இதில் என்ன நடக்குதுன்னா, நம்ம ஸ்கில் செட்டை இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மற்ற டெக்னாலஜிக்கு அடாப்ட் ஆகணும். அது இல்லை அப்படின்னா ஒரு ப்ராஜெக்ட்டு அந்த கம்பெனியை விட்டு போகுதுன்னா அவங்க அந்த ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேருக்கு மந்த்லி சேலரி கொடுக்க முடியாது. ஸோ பிக் இஷ்யூ ஆகும். ஸோ அதனால தான் இந்த லே ஆஃப் நடக்குது. மற்றபடி பார்க்கணுன்னா உங்களுக்கு வந்து லே ஆஃபில் இது ஒரு வகை. ஸோ ஒன்று ஒன்று என்னென்னா, நிறைய சேலரி வாங்கிட்டு இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கும், twenty five lakhs thirty lakhs சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களையெல்லாம் இனிமேல் அவங்கள இம்ப்ரூவைஸ் பண்ணுறேன்னா அவங்க ஒரே ஸ்டேட்லேயே இருப்பாங்க. ஆரம்பத்துலேருந்து ஒரே ஸ்டேட்டில் இம்ப்ரூவைஸ் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ ரீஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் இந்த லே ஆஃப் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து இப்போ மட்டும் இல்லை, டூ தௌசண்ட் செவனில் வந்து இதே மாதிரி தான் நடந்தது. ஸோ ஒவ்வொரு ஃபைவ் இயர்ஸுக்கு ஒரு தடவை இந்த லே ஆஃப் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ லே ஆஃப் ஆச்சு அப்படின்னா வேறு கம்பெனிக்கு போகலாம், உங்கள் ஸ்கில் செட்டை இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ அதே கம்பெனியை நினச்சிக்கிட்டு ப்ளேம் பண்ணிக்கிட்டு கம்பெனி என்னை தூக்கிடுச்சு அப்படின்னு இருக்காமல் நீங்கள் தான் முன்னேறணும்.
கம்பெனியோட ரீஸ்ட்ரக்சருக்காக தான் இந்த லே ஆஃப் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ ஒரு நான் ஐடி பீப்புளா வெளியில இருந்து பார்க்கும்போது ஐடி எம்ப்ளாயிஸ்க்கு என்னப்பா, அவங்களுக்கு சம்பளம் ஜாஸ்தி, அவங்களுக்கு ஒரு அடிக்கடி ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாம் எடுத்துக்கிறாங்க, ரொம்ப லெஷரான லைஃப் அப்படின்னா வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியுது. ஆனா நம்ம லிங்க்டின்லயோ இல்லை ரெடிட்லயோ எடுத்து அவங்க எழுதுறதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு டாக்ஸிக்கான என்விரான்மெண்ட்டாக இருக்கு, எங்களோட லைஃபே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு அப்படின்னு எழுதுறாங்க. நீங்க கூட நான் ஏன் குவிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது அங்க நிறைய டாக்ஸிக்கான விஷயங்களை நான் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ உண்மையிலேயே ஐடி செக்டருக்குள்ள இல்லை ஐடி கம்பெனிஸ்குள்ள அவ்வளோ டாக்ஸிக்கா இருக்கா?
கண்டிப்பாக மேடம், டாக்ஸி இல்லாத என்விரான்மெண்ட்டே கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ எனக்கு நடந்ததை நான் சொல்லலாம்ல, ஓகேங்களா?
ஷூர்.
எனக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பிப்பு போட்டாங்க. சரி, எதுக்குடா எனக்கு பிப்பு போடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, அவரோட மேனேஜரை வந்து அவருக்கு டாக்ஸி என்விரான்மெண்ட்டு கொடுத்துருக்காரு. அவரு வந்து அவரை தூக்க முடியாதுல்ல, மெயில் போட முடியாதுல்ல ஹெச்ஆருக்கு. அந்த மேனேஜர் வந்து உனக்கு பிப்பு போட சொன்னாருன்னு என்னை ஏற்றி விட்டு அவருக்கு எகெயின்ஸ்டாக மெயில் போட வச்சு, ஓகேங்களா, ஹெச்ஆர் வரைக்கும் போய் அவர் வேலையை விட்டு போனார். கடைசியில் இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்க்குறப்ப ஸோ என்னோடய மேனேஜர் தான் இந்த எல்லா வேலையும் பண்ணியிருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த ரெண்டு வருஷம் பிப்புன்னு போகிறப்ப ரெண்டு வருஷம் நடக்கும். ஸோ உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. வீக்லி நீங்கள் எத்தனை சேஞ்சஸ் பண்ணியிருக்கீங்க, இன்சிடென்ட் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அப்ஸ்கில் என்ன பண்ணியிருக்கீங்க, எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ரெண்டு வருஷமும் டாக்ஸி என்விரான்மெண்ட் தான். ஆனால் மேனேஜர் வந்து நம்மள்ட்ட சிரித்து பேசிக்கிட்டு இருப்பார். ஆனால் பின்னாடி வந்து பயங்கரமான ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார். உங்களை என்னென்னலாம் அவரை யூட்டிலைஸ் பண்ண முடியும் அப்படின்றத பார்த்துக்கிட்டே இருப்பார். நான் ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் பண்ண சொல்ல விரும்புகிறேன், என்னோடய பர்சனலாக நான் சொல்ல விரும்புகிறேன். உங்கள் மேனேஜரோட நீங்கள் க்ளோஸாக இருங்க, நான் வேணான்னு சொல்ல, நான் எல்லா மேனேஜரையும் சொல்லலை. ஸோ மேனேஜர் ஒரு காஃபி உன்னைய கூப்பிட போகிறாரு அப்படின்னா அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. உன்னோட சிகரெட் அடிக்க போகிற ஸ்மோக் பண்ண வர்றாருன்னா அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. உன்னோட ட்ரிங்க்ஸ் சாப்பிட வர்றாரு அப்படின்னா ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா உங்கள்கிட்ட அமைதியாக பேசி அங்கே டீமில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத உங்கள்கிட்ட போட்டு வாங்கிடுவாங்க. போட்டு வாங்கிட்டு அந்த டீமில் என்ன பிரச்சனை நடக்குது எல்லாத்தையும் இவன் ஓப்பனாக சொன்னோன்னே அவனை கூப்பிட்டு வச்சு என்ன டீமில் உன்னை பற்றி இப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு வாய விடுவார். இதை யார் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து இன்னொருத்தவனை டார்கெட் பண்ணுவான். ஸோ இவன் தான் வந்து இவர்கிட்ட போட்டு கொடுத்துருப்பானோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே ஒரு எகெயின்ஸ்ட் பகையை கிரியேட் பண்ணுவான். கிரியேட் பண்ணோன்னே இவர் மேனேஜர் என்ன பண்ணுவார்னா தேர்ட் பார்ட்டியாக உட்காந்துட்டு அவன் ரெண்டு பேரையும் பிரச்சனையை சால்வ் பண்ணுற மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணுவார். எக்காரணத்தை கொண்டும் மேனேஜர்கிட்ட உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கூட சொல்லாதீங்க, உங்களுக்கு எத்தனை குழந்தை இருக்குன்னு கூட சொல்லாதீங்க, எங்கள் அப்பா அம்மா எனக்கு இவ்வளோ அசட் இருக்குது எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க. நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். கம்பெனி உங்களை பற்றி பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்குதா, உங்கள் குழந்தை என்ன படிக்குது ஏது படிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வந்து உங்கள்கிட்ட பர்சனலாக எந்த டீட்டெயிலும் கேட்குதா, அதுக்காக ஏதாவது ஹெல்ப் பண்ணுதா? ஸோ இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், கம்பெனி போட்டிருக்கு, நம்மளோட சிடிசி இதை தான் பிடிக்கிது. ஸோ ஃபைவ் லேக்ஸ் இன்சூரன்ஸ்னால் ஃபைவ் லேக்ஸுக்கு மேலே ஒரு ரூபா கம்பெனி கொடுக்காது. ஓகேங்களா? நம்ம தான் ஸ்பெண்ட் பண்ணணும். Okay, policy like that. ஆனால் ஒரு மேனேஜர்கிட்ட நீங்கள் போய் ஓப்பனாக எல்லா விஷயத்தையும் சொல்கிறதுனால அட்வான்டேஜ் கிடையவே கிடையாது. அதனால் டிஸ்அட்வான்டேஜ் தான். ஸோ மேனேஜர் என்ன நினைப்பானா, இவனுக்கு ஏதாச்சும் செய்யணும், இவனை ஏதாச்சும் செய்யணும். ரெண்டே ரெண்டு ப்ராபபிலிட்டியில தான் அவங்க மைண்ட் செட்டே இருக்கும். நல்ல மேனேஜர் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நைன்டி நைன் பர்சன்ட் இங்கே வந்து ஒஸ்ட்டு மேனேஜர் தான் இருக்காங்க. எக்ஸ்பெஷலி ஃபார் இந்த சென்னை பெல்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒஸ்ட்டாக தான் இது பண்ணுறாங்க. அவங்க மற்றவங்கள யூஸ் பண்ணி நம்ம எப்படி நம்மளை தக்க வச்சுக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க பார்க்குறாங்க.
ஒரு மேனேஜர்னால என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் வருது அப்படிங்கிறத சொல்றீங்க. ஆக்சுவலாக ஒரு மேனேஜரோட ரோல் என்ன சார்? அவங்களுக்கு என்ன பவர் இருக்கு ஒரு கம்பெனில?
சார், மேனேஜரு ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேருக்காக ஒரு மேனேஜர் போட்டிருப்பாங்க. மேனேஜரோட வேலை என்ன, இந்த இருபது டீம் மெம்பர்ஸையும் அவங்க அப்ஸ்கில் பண்ணுறதுக்கோ, அவங்களோட டெவலப்மெண்ட்டுக்கோ, அவங்க முன்னேறதுக்கோ ஏதாச்சும் அவங்க ரெஸ்பான்ஸ் எடுக்கணும். அந்த எதுவுமே எடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ உங்கள்கிட்டேருந்து ஒர்க்கை மட்டும்தான் வாங்க பார்ப்பாங்க. ஒர்க்கு வாங்க பண்ணாங்கன்னா டெலிகேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒர்க் வந்திருக்கு, இதை முடிச்சிட்டிங்களா, இதை முடிச்சிட்டிங்களா, நாளைக்கு வந்து கிளைண்ட்டை சப்மிட் பண்ணணும், இது என்னாச்சு, சர்வர் பில்டு என்னாச்சு, டிபி கிரியேட் பண்ணுறீங்களே என்னாச்சு, மைக்ரேஷன் என்னாச்சு. ஸோ இது மாதிரி ஒர்க்கு நம் நம்மள்கிட்ட கொடுத்துருவாங்க. நம்மள்ட்டேருந்து வர்ற இன்புட்டை வச்சுட்டு அவங்க வந்து நம்மளை வந்து அலைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இன்ஃபர்மேஷன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. இன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு வீக்லி அவங்க வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். அந்த ஒர்க்கை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது. இப்போ ஒரு டெக்னாலஜி இருக்குது, நாலஞ்சு டெக்னாலஜி இருக்கும் ஒரு டீமில். அதில் புது டெக்னாலஜி வந்ததுக்கு வந்து வர்றதை ஸ்பெசிஃபிக்கான அவங்களுக்கு பிடிச்ச எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும் கொடுப்பாங்க. மற்றவங்க எல்லாரையும் வந்து ஓரங்கட்டிடுவாங்க. ஸோ அவங்க போய் கேட்குறப்ப நாங்கள் தர்றோம் நாங்கள் தர்றோம் உங்களுக்கு நியூ டெக்னாலஜி தர்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு யாராச்சும் பிடிச்சதுன்னா அவங்களுக்கு ஓஹோன்னு செய்வாங்க. அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த டெக்னாலஜியில் க்ரோத்தும் இருக்காது, எதுவுமே இருக்காது.
ஒரு லே ஆஃப் ஏன் நடக்குது, அதுக்கு பின்னாடி எவ்வளோ கசப்பான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னீங்க. அடுத்தது கட்டமா ஒரு லே ஆஃப் நடக்குதுன்னா அதுக்கு பெரிய ரீசனா சொல்றது வந்து எம்ப்ளாயிஸ் யாரும் பெருசா அப்ஸ்கில் பண்ணிக்கிறது இல்ல, எங்களோட நீட்ஸை வந்து அவங்க ஃபில்ஃபில் பண்றது இல்ல அப்படின்னா நிறைய கம்பெனிஸ் தரப்புல இருந்து சொல்ற ஒரு விஷயமா இருக்கு. இந்த அப்ஸ்கில் பண்றதுக்கான நெசசரி எந்த அளவுக்கு ஒரு ஐடி கம்பெனில இருக்கு, அதுக்கான என்விரான்மெண்ட்டை இந்த IT sector உருவாக்கி தருதா?
ஸோ IT sector வந்து அப்ஸ்கில் பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேஷன் எழுதுறதுக்கு பணம் கொடுக்குது, ரீஇம்பர்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த சர்டிஃபிகேஷன் பாஸ் ஆனாங்கன்னா அந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அதெல்லாம் வந்து அப்ஸ்கில் பண்ணுறதுக்கான ட்ரைனிங் எல்லாமே கொடுக்குறாங்க. பட் அந்த ட்ரைனிங்லாம் முடித்ததுக்கப்புறம் அந்த ஸ்கில்கான ஸ்கில் செட்டுக்கு போய் நம்ம ஒர்க் பண்ணணும்ல அந்த என்விரான்மெண்ட்டில். அந்த என்விரான்மெண்ட்டே கொடுக்காம நான் அப்ஸ்கில் பண்ணேன்னா எனக்கு எப்படி தெரியும்? நான் கார் ட்ரைவ் ஓட்ட கற்றுக்கிறேன், லைசன்ஸ் எடுத்துக்கிறேன். ஆனால் டெய்லி நான் கார் ஓட்டினா தானே எனக்கு ஆக்சிடென்ட் இல்லாமல் ஓட்ட பழகும். சும்மா நான் போய் ஒரு லைசன்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா என்னால் எப்படி கார் ஓட்ட முடியும்? டெய்லி அது ப்ராக்டிஸ் பண்ணால் தானே என்னால் ட்ரைவ் பண்ணவே முடியும். அந்த என்விரான்மெண்ட்டை எந்த கம்பெனி கொடுக்குறதில்ல. அப்ஸ்கில் இந்தந்த சர்டிஃபிகேஷன் முடிச்சிருக்காங்க, ஆரக்கிள் சர்டிஃபிகேஷன் முடிச்சிருக்காங்க, சன்சோலார் சர்டிஃபிகேஷன் முடிச்சிருக்காங்க, யூனிக்ஸ் சர்டிஃபிகேஷன் முடிச்சிருக்காங்க, ஸ்டோரேஜ் சர்டிஃபிகேஷன் முடிச்சிருக்காங்க, விண்டல் சர்டிஃபிகேஷன் முடிச்சிருக்காங்க. இது மாதிரி எல்லா சர்டிஃபிகேஷனும் வாங்கி வச்சுருக்காங்க. நான் டிபிஏ, நான் டிபியாக ஒர்க் பண்ணுறவங்க நான் எப்படி இப்போ யூனிக்ஸில் ஒர்க் பண்ண முடியும்? யூனிக்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க எப்படி ஸ்டோரேஜில் ஒர்க் பண்ண முடியும்? ஸ்டோரேஜில் ஒர்க் பண்ணுறவங்க எப்படி விண்டலில் ஒர்க் பண்ண முடியும்? விண்டலில் ஒர்க் பண்ணுறவங்க எப்படி டிபிஏல ஒர்க் பண்ண முடியும்? ஆனால் இந்த ஐடி கம்பெனிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மல்டி டாஸ்கிங் பண்ணணும், வேறு வேறு டெக்னாலஜியில் போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு வேறு டெக்னாலஜியில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்பேஸ் கொடுக்கணும். அப்போ அந்த டீமோட போய் மிங்கிள் பண்ணி போய் உட்காந்து அந்த ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணணும். ஒன்றுமே தெரியாமல் ஜீரோவாக நம்ம போகிறோம். அந்த டீமில் போயிட்டு ஆறு மாதம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கற்றுக்க முடியும். நீ என்னோடய ஸ்கில்லையே நான் என்னால் ஃபில்ஃபில் பண்ண முடியல. நான் லெவன் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறேன், என்னோடய டெக்னாலஜியை என்னால் ஃபாலோ பண்ணி டிக்கெட்லாம் க்ளோஸ் பண்ண முடியல, இஷ்யூவை ரிசால்வ் பண்ண முடியல, அதுக்காக நிறையா ஸ்பெண்ட் பண்ணுறேன், என்னோடய வீக்கெண்டில் நான் போயிட்டு ஒர்க் பண்ணுறேன், அவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. அப்புறம் எப்படி நான் மல்டி ஸ்கில் பண்ண முடியும்? மல்டி ஸ்கில் பண்ணால் எப்படி? ஒவ்வொரு ஒரு டெக்னாலஜியில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் உங்களால் டெலிவரி கரெக்டாக போக முடியும். நீ பத்து டெக்னாலஜியை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ எப்படி டெலிவரி ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியும்? பாதி விஷயம் உனக்கு அங்கே தெரியாது. அடுத்த டெக்னாலஜியில் அது டெட் எண்டு என்ன இருக்குது அப்படின்றது தெரியாது. ஸோ இது மாதிரி அவங்களே அவங்கள குழப்பிக்கிறாங்க. மல்டி டேலண்ட் இருக்கிறவங்க தான் நீங்கள் சஸ்டெயின் பண்ண முடியும், ஒரே டெக்னாலஜியில் இருந்தீங்கன்னா பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு லே ஆஃபுக்கு ஒரு காரணமாக சொல்கிறாங்க. ஒரு டெக்னாலஜியில் ஒருத்தவன் ஸ்ட்ராங்காக இருக்கான்னா அவனால் கரெக்டாக வந்து சொல்யூஷன் கொடுக்க முடியும், அதை டெலிவர் பண்ண முடியும். இங்கே அப்படி கிடையாது. நீ எல்லா டெக்னாலஜியும் கற்றுக்கோங்கிறாங்க. எல்லா டெக்னாலஜிக்கும் ஃபேஸ் ஸ்பேஸ் கொடுக்குறாங்களா? சுத்தமாக கிடையவே கிடையாது. நான் போயிட்டு ஆஃபீஸில் என்னோடய ஹவர்ஸ் வந்து நைன் ஹவர்ஸ் டியூட்டி. நான் நைன் ஹவர்ஸ் போய் உட்காட்றேன். ஆனால் ஆஃபீஸ்க்கு கிளம்புறதுக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஆகும் ட்ராவல் பண்ணி. நான் போரூர்லேருந்து ராமானுஜம் IT park வர்றதுக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஆகும். நைட்டு திருப்பி போகிறப்ப ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஆகும். த்ரீ ஹவர்ஸ் ஆகும். ஓகேங்களா? அப்போ நைன் ப்ளஸ் த்ரீ ஹவர்ஸ் எவ்வளோ ஆச்சு? டுவெல் ஹவர்ஸ் நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன். அப்போ நான் தூங்குற நேரம் எவ்வளோ? எயிட் ஹவர்ஸ், செவன் ஹவர்ஸ்னு வச்சுக்கோங்க. Twelve plus eight twenty hours. So four hours நான் ஃபேமிலிக்காக நான் ஒர்க் பண்ணுறேன். ஃபேமிலிக்காக எப்போனா வீக்கெண்டு என்னால் பண்ண முடியாது. வீக்கெண்டில் பேட்சிங் அது இதுன்னு போட்டுருவீங்க, இல்லை மைக்ரேஷன் ஒர்க்கு அது இதுன்னு போட்டுருவீங்க. ஸோ என் லைஃப்பை நான் என்றைக்கு வாங்குறது? உங்களுக்காக நான் உழைக்கிறேன், உங்களுக்காக நான் ட்ரஸ்ட்டாக இருக்கேன், ட்ரஸ்ட் ஒர்த்தியாக இருக்கேன், உங்களுக்காக நிறையா மைக்ரேஷன் பண்ணுறேன், எல்லாமே பண்ணுறேன். கடைசியில் உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மேனேஜருக்கு ஒன்றும் தெரியாது. அவர் என்ன டெக்னாலஜியில் இருக்கான்னு அவருக்கே தெரியாது. ஆனால் அவர் வந்து உங்களை சொல்லுவார், உனக்கு வந்து ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, உன்னால் நிறைய இஷ்யூஸ் வருது அப்படிம்பாங்க. என்ன நான் என்ன பண்ணியிருக்கேன்றதை கேட்குறதுக்கே தகுதி இல்லாத ஒரு மேனேஜர் டீமில் இருக்கிறப்ப நான் எப்படி என்னை அப்ஸ்கில் பண்ண முடியும்? ஓகேங்களா? டாக்ஸி என்விரான்மெண்ட் வந்து இங்கே தான் கிரியேட் ஆகுது. சரியான ரெகக்னேஷன் கிடைக்காதனால தான் இந்த ப்ராப்ளம். ஸோ இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணணும் அப்படின்னா கம்பெனி தான் நல்ல மேனேஜர்ஸை போடணும், நல்ல ஸ்கில் செட்டோட மேனேஜரை போடணும். ஜாவாவில் ஒர்க் பண்ணியிருக்கணும், கொண்டாந்து டிபிஏல போட்டோன்னா டிபிஏல என்ன நடக்குன்னு தெரியுமா? டிபிஏல ஒர்க் பண்ணுறோம் கொண்டு போய் யூனிக்ஸில் போட்டிங்கன்னா அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா? அந்தந்த ஸ்கில் செட்டுக்கான மேனேஜரு அந்தந்த டீமுக்கு அமைஞ்சால் மட்டும்தான் அங்கே ஒர்க் பண்ணுற ரிசோர்ஸ் வந்து டாக்ஸி என்விரான்மெண்ட் இல்லாமல் ஹாப்பியாக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ கம்பெனிக்காக நம்ம உழைக்கிறோம், கம்பெனி அதுக்கு ரிவார்டு கொடுக்குது, மந்த்லி சேலரி நம்ம ஹாப்பியாக வாங்கிட்டு போகிறோம். அந்த ஹாப்பியாக வாங்குறது கூடயே பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஒவ்வொரு மேனேஜரோட சேலரியும் அவங்களுக்கு கீழே உள்ள ரிசோர்ஸுக்கு மேலே அதிகமாக இருந்ததுன்னா அவனை எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க தெரியுமா? இவன் இவ்வளோ சேலரி வாங்குறான், இவனுக்கு ஏன் இவன் ஒன்றுமே பண்ணுறதில்ல, இவனுக்கு ஏன் இவ்வளோ கொடுக்கணும்? நீ டெக்னாலஜியாக ஒர்க் பண்ணுறதில்ல, நீ டெக்னாலஜி ஒர்க் பண்ணிவிட்டு அடுத்த பொசிஷனில் வந்து உட்காந்துருக்க அப்படின்னா நீ வந்து எல்லாரையும் நீ குறை சொல்லிக்கிட்டு இருப்பியா? உனக்கு கொடுக்குற பதவி அவங்களோட உனக்கு கீழே உள்ள டீமை அப்ஸ்கில் பண்ணி, இல்லை அவங்கள ப்ரொமோட் ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் மற்றதுக்கும் பண்ணும். நீ டிமோட்டிவேட்டு தானே பண்ணுற. ஒரு ஒன் டு ஒன்னில் போய் உக்காந்தோன்னா நீ இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்பான். எல்லாராலையும் அவன் கொடுக்குற கோலை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. எதை நீ ஃபில் பண்ணலையோ இதுதான் உன்னோட பிரச்சனை, இதெல்லாம் சரி பண்ணு, இந்த தடவை உனக்கு வந்து இந்த ரேட்டிங் தான் கொடுக்குறேன் அப்படின்னு உன்னைய ஜஸ்டிஃபை பண்ணுறான். நீ யார் என்னைய ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு? நான் வந்து நைன் ஹவர்ஸ் நான் ஒர்க் பண்ணுறேன். ஓகே, என் ஃபேமிலியை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நான் உனக்கு டெடிக்கேட்டடாக வந்து ஒர்க் பண்ணுறேன். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் நான் பேசணும்னு நினைக்கிறேன். இந்த ஹைப்ரிட் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒர்க் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணோம். அதுக்கு முன்னாடி கொரோனாவுக்கு முன்னாடி ஒர்க் ஃப்ரம் ஹோமே கொடுக்க மாட்டாங்க யாருக்குமே. ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்தா நீங்கள் வீட்டில் சும்மா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொரோனா பீரியடில் one fifty percent efficiency work, ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது, ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் எல்லாருமே டெலிகேட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கொரோனா முடிஞ்சு எல்லாரும் ஆஃபீஸ் வாங்க அப்படின்னாங்க. ஸோ எல்லோரும் ஹைப்ரிட் மாடல் வந்தது. இப்போ மந்த்லி த்ரீ டேஸ் நீங்கள் ஆஃபீஸ் போகணுன்னு சொல்கிறாங்க. சரி, office three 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 days நம்ம வர்றோம், டூ டேஸ் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. அந்த எஃபிஷியன்சி எங்கே போச்சு? இப்போ எஃபிஷியன்சி கம்மியாக இருக்குது. ஸோ எல்லாருமே ஆஃபீஸ் போயிட்டு எல்லோரும் பேசிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அங்கே ஒரு கெட் டுகெதர் மாதிரி தான் மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ எங்கே எஃபிஷியன்சி இருக்கணும், எங்கே எஃபிஷியன்சி இல்லை? நான் ஆஃபீஸ் வந்ததுனால நான் சூப்பராக ஒர்க் பண்ணிடுவேனா? நான் வீட்டில் இருக்கிறதுனால ஒர்க் பண்ணாமல் இருந்துட போகிறேனா? எனக்கான ஒர்க்கை நான் தானே பண்ணி ஆகணும். டீமில் இவ்வளோ இஷ்யூஸ் வருது அப்படின்னா இப்போ இன்சிடெண்ட்டும்பாங்க, சேஞ்சும்பாங்க, ப்ராப்ளம் டிக்கெட்டும்பாங்க. அதை ஒவ்வொரு பேருக்கு அசைன் பண்ணுவாங்க. அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷனுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து நம்ம தான் க்ளோஸ் பண்ணணும். அதை மேனேஜராக க்ளோஸ் பண்ணுறாரு. நம்ம தானே உட்காந்து எத்தனை ஹவர்ஸ் ஆனாலும், ஆஃபீஸ் முடிஞ்சாலும் நைன் ஹவர்ஸ் முடிஞ்சாலும் வீட்டில் வந்து extra two hours three hours work பண்ணி அந்த ப்ராப்ளத்தை க்ளோஸ் பண்ணுறோம், அந்த டிக்கெட்டை க்ளோஸ் பண்ணுறோம். அதுவும் கிளைண்ட்டு சாட்டிஸ்ஃபையோட க்ளோஸ் பண்ணணும். இவ்வளவும் பண்ணிட்டு நீ வந்து சரியாக ஒர்க் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம்? ஸோ இங்கே வந்து மேனேஜர் வந்து கரெக்டான ஸ்கில் செட்டோட ஒரு மேனேஜர் அந்தந்த டெக்னாலஜியில் இருந்தானா அதோட பெயின், அந்த ரிசோர்ஸஸ் சொல்கிறது அவங்களுக்கு புரியும். இல்லை அப்படின்னா இந்த டாக்ஸிக் என்விரான்மெண்ட்டு க்ரியேட் ஆகிட்டே தான் இருக்கும். உன்னைய கூப்பிட்டு ரூமில் வச்சுட்டு ஒரு பேச்சு பேசுவான், வெளியில் வந்து சிரிச்சுக்கிட்டே பேசுவான். உள்ளே வச்சு உன்னைய லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்குவான். ஆனால் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹலோ how are you அப்படின்னு கை குலுக்கிட்டு போவான். இங்கே நடக்கிற மாதிரி ஒரு டாக்ஸிக் என்விரான்மெண்ட் வேறு எங்கேயுமே கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், மேனேஜர் வந்து சீட்டில் உட்காந்துட்டாருன்னா எல்லா எம்ப்ளாயீஸும் அப்படியே உட்காந்துருக்கணும். வேலை இருக்கோ இல்லையோ உட்காந்தே இருக்கணும். அவர் எந்திரிச்சு போனார் தான் போகணும். ஆனால் அவர் ஒரு ஹெட்ஃபோனை மாட்டிப்பார். அவர் என்ன பண்ணுறாருன்னு உள்ளே போய் பார்த்தோம்னா யூடியூப்பில் சாங் கேட்டுக்கிட்டு இருப்பார், படத்தை பார்த்துக்கிட்டு இருப்பார், இல்லை அமேசானில் ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பார். பார்த்தீங்கன்னா பிஸியாக இருக்கிற மாதிரியே காட்டுப்பார். நம்ம ஏதாச்சும் போய் கேட்க போனோம்னா வெயிட், நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கேன், மீட்டிங்கில் அங்கே பார்த்தீங்கன்னா வேறு யூடியூப் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். எல்லா மேனேஜர் நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க, எல்லா ரிசோர்ஸையும் கேட்டு பாருங்கள், இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். யாருமே ஐடி எம்ப்ளாயீஸ் யாருமே ஹாப்பியாக இருந்ததே இல்லை.
வேணால் டென் பர்சன்ட் இருக்கலாம். நைன்ட்டி பர்சன்ட் பீப்புள் வந்து அன்ஹாப்பியாக தான் இருக்காங்க. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க. ஐடி எம்ப்ளாயீஸோட பெயின் வந்து எனக்கு தெரியும். நான் ஏன் ஐடியை விட்டு வெளில வந்தேன் அப்படின்னா, எனக்கான திறமை நான் அரி தெரிஞ்சிருச்சு. நான் ஐடியில் போயிட்டு நான் இதெல்லாம் பண்ணுவேன் இதெல்லாம் பண்ணுவேன்னு ஷோ பண்ணி பார்க்குறேன். ஒன்றும் நடக்கவே இல்லை, எதுவுமே நடக்கவே இல்லை, இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. நான் டென் இயர்ஸாக ஒரு கம்பெனியில் இருக்கேன், அப்படியே தான் இருக்கேன். நான் அப்ஸ்கில் பண்ணாலும் மேனேஜர் தூக்கி விட மாட்டேங்கிறான். அவனுக்கு தெரிஞ்சவன் மேலே போகிறான், எல்லாம் நடக்குது. என்னடான்னு யோசனை பண்ணேன். அப்புறம் என்ன பண்ணலாம் யோசனை பண்ணேன். நமக்கு அறிவு இருக்குல்ல, நம்ம அறிவை வச்சு தானே இவன் நம்மளை வேலைக்கு எடுத்தான், அதுக்கு தானே அவன் சம்பளம் கொடுக்குறான். நம்ம அறிவை நம்ம ஏன் யூட்டிலைஸ் பண்ணக்கூடாது, இவனுக்கு போய் ஏன் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுனது தான் டக்குன்னு ஃபோர் இயர்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் பிளான் பண்ணேன். ஸோ ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளே வந்தேன். ஸோ கோடிங் எழுதணும். அது மூலியமாக நிறைய கிளைண்ட்ஸ் வந்தாங்க. நிறைய கிளைண்ட்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு எனக்கு நாலு வருஷம் ஆச்சு. எத்தனை பேர் இதை விட்டு வெளில போகிறாங்கங்கிறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். பட் உங்கள் திறமையை நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். அடுத்தவன் தெரிஞ்சுக்கிறதுனால அவனுக்கு தான் லாபம். உங்கள் திறமையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும்.
இப்போ நீங்க ஒரு லே ஆஃப் பின்னாடி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஒரு லே ஆஃப் நடந்தாலும் சரி, இல்ல அங்க இருக்கிற என்விரான்மெண்ட் பிடிக்காம ஒரு எம்ப்ளாயி அவரே குவிட் பண்ணாலும் சரி, இந்த IT sector அப்படிங்கிறது ரொம்பவே அன்சர்டைனா மாறிடுச்சு. இப்போ ஐடில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பிகினரோ இல்ல மிட் லெவல்ல அவங்க கரியர்ல இருக்கிறவங்களோ அவங்களோட சேலரியை எப்படிலாம் இப்போலேருந்தே இன்வெஸ்ட் பண்ணணும், இல்ல ஒரு பாசிவ் இன்கம் கிரியேட் பண்றது, இதெல்லாம் இந்த ஐடி செக்டருக்கு ரொம்ப நெசசரியான விஷயமா மாறிடுச்சா? அதை அவங்க எப்படி செய்யணும் சார்?
இங்கே நடக்கிற ஒஸ்டான விஷயம் வந்து இதே தான். ஓகேங்களா? நான் ஐடி எம்ப்ளாயீஸுக்கு யாருமே லோன் கொடுக்குறதில்ல. ஐடி எம்ப்ளாயீஸ்னால் உங்கள் வீ வீடு தேடி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் வந்து கையெழுத்து வாங்கி லோனை சாங்ஷன் பண்ணிட்டு போயிடுவான். அது கார் லோனாக இருக்கட்டும், டூ வீலர் லோனாக இருக்கட்டும், இல்லை ஹவுசிங் லோனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஃபிங்கர் டிப்பில் எல்லாமே உங்களை தேடி வந்து எல்லாமே கொடுத்துருவான். ஸோ IT employees என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் கிடைக்கிது, ஒரு லட்சம் சம்பளம் கிடைக்கிது அப்படின்னா அதை டிவைட் பண்ணுங்கள். தேர்ட்டி தேர்ட்டி பர்சன்ட்டாக டிவைட் பண்ணுங்கள். சேவிங்ஸுக்கு தேர்ட்டி பர்சன்ட், குழந்தைங்க எஜுகேஷனுக்கு தேர்ட்டி பர்சன்ட், அது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேர்ட்டி பர்சன்ட்டாக உங்களை டிவைட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கமிட்மெண்ட்டை நீங்கள் வச்சுக்கிறீங்க. எனக்கு மாதம் மாதம் சம்பளம் வந்துக்கிட்டே இருக்குது, அதனால் நான் ஓவர் கம் பண்ணிவிடுவேன். ஸோ இந்த கடனை வாங்கி அங்கே அடைக்கிறது, அங்கே கடனை வாங்கி இங்கே அடைக்கிறது, இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க. நமக்கு ஏன் கடன் கொடுக்குறான் ஒருத்தவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். உ உனக்காக அவன் கடன் கொடுக்கல, நீ ஒர்க் பண்ணுற சேலரிக்காக கடன் கொடுக்குறான். நீ வாங்குகிற சம்பளத்தை அவன் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வாங்குறான். உன்னோட உழைப்பை வந்து அவன் திருடுறான். அதுக்கு காரணம் யார்? நீ தானே. நீ சேவ் பண்ணு. ஒரு டூ வீலர் வாங்கணுமோ கார் வாங்கணுமோ நீ சேவ் பண்ணி வாங்கி வாங்கி வை. இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் மியூச்சுவல் ஃபண்டில் எதுலையாச்சும் போடு. அதில் வர்ற க்ரோத்தில் இருக்கிற பணத்தை எடுத்து நீ காரை வாங்கு, இது வாங்கு, எதை வேணாலும் வாங்கு.
ஓகேங்களா? ஸோ அதை விட்டுட்டு உன் தேவைக்காக இன்றைக்கி எல்லாருமே வந்து லோயர்லேருந்து மிடில் வராங்க, மிடில்லேருந்து ஹையர் போகிறாங்க. மிடில்லேருந்து ஹையர் போகிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போ லோயர்லேருந்து மிடில் வர்றவங்களுக்கு தேவைகள் அதிகமாக இருக்குது. ஒரு வீடு, அத்தியாவசியமான வீடு, காரு, டூ வீலர், இது மாதிரி தேவைகள், நகை, இதெல்லாம் அத்தியாவசியமான தேவையாக இருக்குது. அந்த தேவையை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காண்டி ஒருத்தவன் வந்து ஆசை வார்த்தை கூப்பிட்றான். ஆசை வார்த்தை கூப்பிட்டு உனக்கு இதெல்லாம் பண்ணிக்கோ, இதெல்லாம் உனக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அங்கே நீங்கள் உங்கள் புத்தியை யூஸ் யூஸ் பண்ணிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி லோன் கொடுக்குறவங்க இதுலேருந்து தப்பிச்சுட்டு நமக்கு வர்ற சேலரியை டிவிடெண்ட் பாலிசி தேர்ட்டி தேர்ட்டி பர்சன்ட்டாக investment thirty percent, savings thirty percent. நான் சொல்கிறது நம்மளோட கேஷு தேர்ட்டி பர்சன்ட் சேவ் பண்ணி வைக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வைக்கணும், தேர்ட்டி பர்சன்ட் வந்து குடும்ப செலவு, அதில் ten percent day to day ஆக்டிவிட்டிக்கு மாதாந்திர செலவு, மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து குழந்தைங்க படிப்பு, மற்றது மருத்துவ செலவு, இது மாதிரி நம்ம வச்சுக்கிட்டு நம்ம ட்ரை பண்ணோம்னா இதோட பெஸ்ட்டு லைஃபு, ஹாப்பியான லைஃபு கிடையவே கிடையாது. ஆனால் ஒன் மோர் திங், இந்த ஐடி எம்ப்ளாயீஸை வச்சு தான் personal loan, car loan, E M I லோன்னு ஒவ்வொரு பேங்க்காரனும் அவனோட டேர்ன் ஓவரு எவ்ரி குவார்ட்டர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, மூவாயிரம் கோடின்னு எப்படி அவன் அனௌன்ஸ் பண்ணுறான். ஸோ உங்களோட உழைப்பை உங்கள் தேவைக்காக அவன் யூஸ் பண்ணிக்கிறான். உங்கள் தேவை இருக்கிறனால அவன்கிட்டேருந்து நீங்கள் வாங்கிக்கிறீங்க, அதனால் நீங்கள் கஷ்டப்படுறீங்க. ஸோ ஃப்ரீடம், ஃபினான்சியல் ஃப்ரீடம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் டிசிஷன் ஈஸியாக எடுக்கலாம். எனக்கு எந்த கடனும் இல்லை, எந்த செலவும் இல்லை அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வேறு கம்பெனி கூட போகலாம். இல்லை எனக்கு ஒரு பாசிவ் இன்கம் நான் தயார் பண்ணணும் அப்படின்னா உங்களோட சேவிங்ஸை வச்சுட்டு நீங்கள் பாசிவ் இன்கம் க்ரியேட் பண்ணலாம். அன்டில் அன்லெஸ் நீங்கள் லோன் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஐடி கம்பெனியில் நீங்கள் ஒரு அடிமை, வேஜஸ், கூலி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஒரு ஐடி கம்பெனியில் என்னெல்லாம் நடக்குது, அதை நீங்கள் ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா இப்போலேருந்து எப்படி ரெடி ஆகணும் அப்படிங்கிறத பற்றி நிறைய யூஸ்ஃபுல்லான தகவல்கள் கொடுத்துருக்கீங்க. இப்போ ஐடியில் பிகினராக இருக்கிறவங்களோ இல்லை அவங்களோட மிட் கரியரில் இருந்துட்டு குவிட் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறவங்களுக்கோ இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருந்திருக்கும். Thank you so much.
Thank you very much madam.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.